Hello guys, welcome to Sathishventures Eroduங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 40க்கு 45, அதாவது 1800 சதுரடி லேண்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட 3700 சதுரடியில் கீழே ஒரு போர்ஷனாகவும் மேலே ஒரு போர்ஷனாகவும் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வடக்கு பார்த்த வீடு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 40க்கு 45, கிட்டத்தட்ட 1800 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 3700 சதுரடியில் சூப்பராக வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு போர்ஷனாகவும் மேலே ஒரு போர்ஷனாகவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரெண்டலுக்கு விடுற மாதிரி பர்பஸ்னாலும் நீங்கள் விட்டுக்கலாம், இல்லை நீங்களே குடியிருக்கிற மாதிரினா கூட இருந்துக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பில் தான் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராண்டான லுக் தருதுங்க. அதாவது இந்த எலிவேஷன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ அந்த லைன் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் இருக்கும், ஒயிட் கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரைட் சைட் ஃபுல்லாமே உங்களுக்கு சூப்பரான ஒரு வென்டிலேஷன் டிசைன் மாதிரி உங்களுக்கு முன்னாடியே கொடுத்து அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு brown and light ash colour design மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரெச்சர் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்கனால இந்த வீட்டோட எலிவேஷன் வந்துட்டு சூப்பரான லுக் தருதுங்க. இந்த வீடு வந்துட்டு இப்போதான் உங்களுக்கு வந்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இன்னும் இந்த மெயின் டோர், இன்னும் ஃபிட்டிங்ஸ், அதே மாதிரி பெயிண்டிங் ஒர்க் சின்ன சின்ன இடத்துல பண்ணால் போதும். அடுத்தது இந்த வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ளே போறதுக்கு முன்னாடி ஒரு தனியாக அதே மாதிரி ரெண்டு விக்கெட் கேட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த விக்கெட் கேட் ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களும் கார் பார்க்கிங் யூஸ் பண்ணிக்கலாம், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குங்க. இதில் நீங்கள் தாராளமாக ஒரு கார் கிட்டத்தட்ட 5 பைக் வந்துட்டு உங்களால் சூப்பராக நிப்பாட்டிக்க முடியும். வாட்டர் சம்ப் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டி இருக்குங்க. தொட்டி கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 லிட்டர் கெப்பாசிட்டியோட உங்களுக்கு வந்துட்டு வாட்டர் சம்ப் வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கார்டன் ஏரியா. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கார்டன் வைக்கணுங்கிற ஐடியா வந்துட்டு இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கார்டன் ஏரியா உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் எஸ்எஸ்ல வந்துட்டு இன்னும் ஹேண்டில்ஸ் இன்னும் வைக்காம இருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு வச்சிருவாங்க. டைல்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றுங்கிற வெர்டிஃபைடு டைல்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. நல்லா சொர சொரப்பான டைல்ஸ் தான் லே பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சிட் அவுட்டுங்க. இந்த சிட் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி அப்படியே வந்தோம்னா முன்னாடி சிட் அவுட் நீங்கள் சேர்லாம் போட்டு உட்காந்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வண்டி ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து நிப்பாட்டுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே போய் உள்ள ரூமோட டைமென்ஷன் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் மெயின் டோர் வைக்கலைங்க. மெயின் டோர் வந்துட்டு உங்களுக்கு டீ குட்ல வந்துட்டு போட்டுருவாங்க. அப்படியே மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம்னா 16க்கு 16ங்கிற சைஸில் நல்லா வாஸ்து பிரகாரம் லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ங்கிற சைஸில் வெர்டிஃபைடு கிளாசிக் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெயிண்டிங் ஒர்க்லாம் இன்னும் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணி சூப்பராக வச்சிருக்காங்க. மேலே உங்களுக்கு எல்லாமே சீலிங் ஒர்க்லேருந்து எல்லாமே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஹாலில் லெஃப்ட் சைடில் தனியாக உங்களுக்கு ஒரு பூஜா செல்ஃபே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. பூஜா ரூம் தனியாகவே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இப்படி தான் லிவிங் ஹாலை முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி டிவியை வால் மவுண்ட் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு டிவி யூனிட் மாதிரி தனியாக இந்த இடத்துல உங்களுக்கு வந்து செட் பண்ணிடலாம். நீங்களே வேணா கூட செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்குங்க. அடுத்தது கிச்சன் கம் டைனிங் பார்க்கலாம். ஹால்ல இருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் 11க்கு 16ங்கிற சைஸில் கிச்சன் கம் டைனிங் வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. இதுலேயும் டைல்ஸ் 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் தான் லே பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக சூப்பரான உங்களுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பனில் விட்டுருக்காங்க. ஆனால் வீடு ஃபினிஷ் ஆகலை. வீடு ஃபினிஷ் ஆகிறப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேபிள் டாப்லாம் அமைச்சு உங்களுக்கு எல்லாமே கிரைனைட்டில் தான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா கிரைனைட் டேபிள் டாப் கிரைனைட்லேருந்து மேலே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 7 அடி மட்டத்துக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துட்டு டைல்ஸ் தான் லே பண்ணியிருக்காங்க. இப்படி தான் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல தனியாக வாஷ் பேசனுமே உங்களுக்கு வந்துருங்க. அடுத்தது நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோரில் இன்னும் 2 பெட்ரூம் இருக்குங்க. அந்த 2 பெட்ரூம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கு இன்னும் டோர் வந்துட்டு இன்னும் ஃபிட் பண்ணல. இனி அப்கமிங் டேஸில் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடியது 11க்கு 16ங்கிற சைஸில் சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இதில் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கனெக்டிவிட்டியோட வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் கபோர்ட் ஒர்க் பண்ணால் போதும், நல்லா நீட்டாயிருங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்காக 2 விண்டோ, அந்த பக்கம் இந்த பக்கம் 5க்கு 4 5க்கு 6ங்கிற சைஸில் நல்ல பெரிய விண்டோஸே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் தான். இன்னும் பெயிண்டிங் ஒர்க் எதுவுமே பண்ணலங்க. பெயிண்டிங் ஒர்க்கில் ஏதோ பண்ணணும் அப்படின்னா உங்களோட சாய்ஸில் கூட அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுக்கு இன்னும் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பண்ணல. டைல்ஸ் ஃபுல்லாமே லே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட கீழேருந்து மேலே ஒரு 7-8 அடி மட்டத்துக்கே வந்துட்டு ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு ஃபிட்டிங்ஸ் ஒன்று எதுவுமே ஃபிட் பண்ணல. எல்லாமே உங்களோட சாய்ஸில் ஃபிட் பண்ணிக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து அப்படியே நம்ம ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்மால் பெட்ரூம் இருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்மால் பெட்ரூமோட சைஸ் 11க்கு 11ங்கிற சைஸில் ஸ்மால் பெட்ரூமாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ஒரு நல்ல விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு திங்ஸ் ஏதாவது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பெட்ரூமுக்கே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு டைல்ஸ் ஃபுல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்குமே உங்களுக்கு போட்டிருக்காங்க. இதுலேயும் சரி அந்த பெட்ரூம்லேயுமே சரி 2 ரெஸ்ட் ரூமுக்குமே உங்களுக்கு மேலே அட்டாரி கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அட்டாரி அப்படிங்கிறது உங்களோட திங்ஸஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு அதில் வந்துட்டு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனோட தான் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய வீட்டை வந்துட்டு சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் அங்கே என்னென்ன மாதிரி இருக்குங்கிறத அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே இப்போ தான் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறி நம்ம இப்போ மேலே வந்துட்டோம். எந்த வீட்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பொறுத்தளவு உங்களுக்கு அவுட்டரில் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கவே இருக்காது. ஆனால் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுமே நீங்கள் கீழே எப்படி தனியாக இருக்கோ அதே மாதிரி மேலே நீங்கள் பால்கனி செட்டப்பில் இதை வந்துட்டு உங்களால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு முன்னே டோர் எதுவுமே செட் பண்ணலங்க. அப்படியே டோர்லேருந்து அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா 16க்கு 16ங்க சைஸில் ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு நல்லா ஒயிட் கலரில் லே பண்ணியிருக்காங்க. நல்லா லைட் போட்டிங்கனால ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. டல் கலர் இருக்காது, நல்லா பிரைட்டாக இருக்கும். வென்டிலேஷன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய விண்டோ, கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 3 விண்டோ நல்லா பெரிய விண்டோவாகவே உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு வந்துட்டு இந்த வீட்டில் எங்கேயுமே எந்த ப்ராப்ளமே இருக்காது. அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தனியாக உங்களுக்கு பூஜா ரூமுமே வந்துட்டு ஒரு கீழே நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு பூஜா ரூம் தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, செப்பரேட்டாகவே இருக்குது. இந்த லிவிங் ஹால்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணமோ சேம் அதே எக்ஸ்ப்ளோரில் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. 11க்கு 17ங்கிற சைஸில் கிச்சன் கம் டைனிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையுமே உங்களுக்கு லாஃப்ட் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி டைல்ஸ் எல்லாமே டேபிள் டாப்புக்கு மேலே எல்லாமே போட்டிருக்காங்க. கிரைனைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லிவிங் ஹால்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் 2க்கு நல்லா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் போட்டால் சூப்பராக பிரைட் கலரில் இருக்குது. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்கு உங்களுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. அடிக்கும் தளவுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு லாஃப்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மேலே அட்டாரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வாட்டர் ஆஃப் கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசிஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எதுவுமே ஒன்றும் பண்ணல. எல்லாம் உங்களோட சாய்ஸஸ்ல ஃபிட்டிங்ஸ் ஏதாவது வேணா நீங்கள் பண்ணிக்கலாம். பூஜை ரூம் ஒட்டின மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11க்கு 16ங்க சைஸில் இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாமே பாருங்க, நல்லா பெரிய லாஃப்டாக தான் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு நல்லா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. இப்படி தான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் இருக்கக்கூடிய வீட்டை உங்களுக்கு சூப்பராக ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வடக்கு பார்த்த வீட்டை பற்றி உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொன்னேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன மாதிரி இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு வந்துட்டு இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 1800 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 3700 சதுரடியில் சூப்பராக வீடு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் 1,10,00,000 ரூபா சொல்கிறாரு. இதுலேருந்து நீங்கள் உங்களால் நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்க முடியுங்க. 80 to 85% வரைக்குமே உங்களால் லோன் போய்க்க முடியும். இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா erode டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க. வேப்பம்பாளையம் கொங்கு காலேஜ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்லையும், நசியனூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்லேருந்து இந்த வீடு உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. நசியனூர் பகுதியில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடு சூட் ஆகும்.
இல்லை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கோயம்புத்தூர் மெயின் ரோடை பேஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கனால இந்த வீடு உங்களுக்கு சூட் ஆகுங்க. ஜஸ்ட் ஒரு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர், இந்த பக்கத்துலேருந்து 2 கிலோமீட்டர்ல இந்த வீடு உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. யாரெல்லாம் நல்லா மெயின் ரோடு பேஸு ரொம்ப பக்கமாக வீடு பார்த்துட்டு இருக்கீங்க, ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஆக்சஸில் நான் போய்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு சூப்பராக சூட்டபுளாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.